போராளியின் சரீரம் எப்படி இருக்கும் என்றால், ஒரு தலைவனாக மாத்திரம் ஒரு போராளியை காண முடியாது. ஒரு போராளி தலைவனுக்கு அடுத்தபடியாக படை நடத்துகின்ற தளபதியாகவும் இருக்க வேண்டும். படை நடத்துகின்ற தளபதியாக மாத்திரம் இருந்துவிட்டால் போதாது. மதிநுட்பம் மிக்க வியூகங்களை அமைத்து தருகின்ற ஒரு அறிவாளியாக இருக்க வேண்டும். மதிநுட்பங்களை வகுத்து தருகின்ற அறிவாளியாக மட்டும் இருந்தால் மட்டும் போதாது. தலைவனிடுகின்ற உத்தரவை களத்திலே நின்று களமாடுகின்ற ஒரு தொண்டனாகவும் இருக்க வேண்டும். தலைவனாக, தளபதியாக, மதிநுட்பத்தோடு வியூகங்களை வகுத்து தருகின்ற அறிவாளியாக, ஒரு தொண்டனாக காட்சி தருகின்ற ஒரு தலைவன் உண்டு என்றால் தமிழக அரசியல் வரலாற்றில் அருமை அண்ணன் திருமாவளவன் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அவர் கடந்து வந்த பாதை 45 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார். அவர் சந்தித்த சோதனைகளை போல் இன்னொரு இயக்கத்தை நடத்துகின்ற சந்தித்த தலைவர்கள் இருப்பார்கள் என்றால் இன்றைய தினம் அரசியலிலே சன்னியாசம் பூண்டிருப்பார்கள். அந்த அளவு சோதனைகளை சாதனையாக்கிய ஒரு மகத்தான தலைவனுக்கு இன்று பிறந்த நாள். திராவிட இயக்கத்தின் சித்தாந்தத்தை, சனாதன பேர்வழிகளை, மதத்தால், இனத்தால், மொழியால் பிளவுபடுத்துகின்ற சக்திகளை எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய கரங்களை உயர்த்தி பிடிக்கின்ற அருமை அண்ணன் திருமா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி இயற்கையும் இறைவனும் அவருக்கு துணை நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.